Hello நண்பர்களே, welcome to mix media. இன்றைக்கி நம்ம எல்லாருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற மோஸ்ட் வாண்டட் ரெசிபி. ஆமாங்க, எப்போ நம்ம கல்யாண வீட்டுக்கு போனாலுமே அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மேலே ஒரு கிரேஸ் இருந்தே தான் இருக்கும். நமக்கு அந்த மாதிரி ரெசிபி வரமாட்டேங்குதுன்னு எல்லாருமே நினச்சிட்ருப்பீங்க. இன்றைக்கி நம்ம அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கத்திரிக்காய் எல்லாமே நாலாக பொழந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா நம்ம ஒரு மண்பானை வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கூட ஆயில் விட்டுட்டு இந்த கத்திரிக்காய் எல்லாமே அதில் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸ்லோ ஃபயரில் நமக்கு அது எல்லாமே ஃப்ரை ஆகி வரட்டும். இன்னும் சில பேர் இந்த கத்திரிக்காய் எல்லாமே நிறைய ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. ஆனால் அந்த மாதிரி பண்ணாமல் ஓரளவு நம்ம ஆயில் விட்டுட்டு ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணோம்னா தான் நமக்கு நல்லா வரும் குழம்புல. ஸோ இப்போது இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். அது சைடில் ஃப்ரை ஆகிட்டு வரட்டும். மீன் டைம் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். அதுக்காக கொஞ்சமாக வெங்காயம் அண்டு தக்காளி. இந்த குழம்பு செய்யறதுக்கு நம்ம பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இந்த வெங்காயம் அண்ட் தக்காளி கூட நாலு முந்திரி பருப்பை ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்மளுடைய கத்திரிக்காய் எல்லாமே ஓரளவு நல்லா வணங்கிடுச்சு. இன்னும் கூட கொஞ்சம் நல்லா வணங்கணும். அந்த ஸ்கின் எல்லாமே நல்லா சுருங்கி வர ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு நமக்கு இந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வணங்கி வரணும். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நம்ம லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கத்திரிக்காய் எல்லாமே நல்லாவே வணங்கிடுச்சு. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி நமக்கு இந்த கத்திரிக்காய் எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். மீன் டைம் நம்மளுடைய மசாலாவும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த மசாலா கூடவே நம்மளுடைய குழம்புக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்க போகிறோம். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு spoon Kashmiri chilli powder add பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே மிக்சிலேயே ஒரு ரவுண்ட் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீன் டைம் நம்மளுடைய கத்திரிக்காயும் நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு. தோல் எல்லாமே நல்லாவே அந்த சுருங்கி வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போது நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இந்த கத்திரிக்காய் நமக்கு இந்த ஆயிலேயே நல்லா ஃப்ரை ஆனால் தான் அதனோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம மண்பானையிலேயே நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு போட்டுட்டு பொரிய விட்டுருவோம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்ததாக சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இலையை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இப்போது நம்ம வதக்கி ரெடியாக வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காயை ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிட்டு நம்ம ரொம்ப மிக்ஸ் பண்ணிடக்கூடாது, ஏன்னா நமக்கு ஆல்ரெடி கத்திரிக்காய் நல்லாவே பாயில் ஆகிடுச்சு. ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா எல்லாமே உடஞ்சிரும். இப்போது நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற இந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மசாலா கூடவே எல்லா ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு அரைச்சிட்டதுனால தனியாக நம்ம எதுவுமே இங்கே ஆட் பண்ண தேவையில்லை. இது எல்லாமே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நம்ம ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுருவோம். அடுத்ததாக குழம்புக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம குழம்புக்கு புளி தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சு கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அதை நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுடைய புளிப்பு சுவை எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புல நம்ம இப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுட்டு நல்லா எண்ணெய் ஃப்ளோட் ஆகி வர வரைக்கும் கொதிக்க விட்டுருவோம். நான் இன்றைக்கி இந்த குழம்புல ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு இந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா பாயில் ஆகி கத்திரிக்காய் நல்லா சுண்டி அந்த புளி கூட சேர்ந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாயில் ஆகிடுச்சு. அந்த புளி எல்லாமே நல்லா உறிஞ்சி சூப்பராக வந்திருக்கு. உங்களுக்கு தேங்காய் அரைச்சி விட பிடிக்கலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சுண்ட வச்சிங்கன்னா நல்லா ஆயில் ஃப்ளோட் ஆகி வர ஆரம்பிக்கும். அதோடு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி விட்டுருக்கேன். இப்போது இதெல்லாமே சேர்ந்து வர்றதுக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நம்ம கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடும். ஃபைனலாக கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவும் உங்களுடைய டேஸ்ட்டுக்காக தான். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா சுடு சாதத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம எல்லா வீட்டு விசேஷங்கள்லையுமே நமக்கு வந்து இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்யும் பொழுது யூஸ்ஃபுல்லாகவே அந்த டேஸ்ட் வர்றதில்லை. பட் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குங்கிறத பின் பண்ணுங்கள். இதே மாதிரியான சிம்பிளான ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிவிட்டு காத்துருங்க. Tata, bye bye.